ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, இன்றைய தினத்தில் இப்பொழுதில் நீ எதை கேட்டாலும் அது உனக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியமானது வரமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நீ இக்கணம் எதை மனதிற்குள் நினைத்து கொண்டு என்னுடைய கரத்தின் ஒளியை தொட்டிருக்கின்றாயோ அந்த விஷயத்தில் மாபெரும் மாற்றமும் முன்னேற்றமும் கிடைக்கப் போகின்றது. எது வேண்டும் என்று கேட்டாயோ அந்த விஷயத்தை நான் பல முறை அலசி ஆராய்ந்தும் விட்டேன். பிறருக்கு கேடு நினைவிக்கக்கூடிய ஒரு செயலையும் நீ மனதளவில் நினைத்தது கிடையாது. இப்படி எந்த ஒரு கேடும் நீ நினைக்காத பட்சத்தில் உனக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய விளைவுகள் என்பது ஏன் இப்படி இருக்கின்றது என்று மிகப்பெரிய கேள்வி உன் மனதிற்குள் எழுந்தபடி இருக்கின்றது அல்லவா? உன்னுடைய மனமானது எவ்வளவு தூய்மையான பக்தியை பெற்றிருந்தாலும், எவ்வளவு நேர்மையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுதிலும் ஏன் துன்பம் என்ற நிலை வருகின்றது என்ற மிகப்பெரிய கேள்வி உன் மனதிற்குள் இருக்கின்றது. ஏன் சில உறவுகள் உன்னை விட்டு பிரிகின்றது என்ற குழப்பமும் உன்னிடம் நிலவி வருகின்றது. உறவுகளின் பிரிவு என்பது உன்னுடைய வாழ்க்கையை சரி செய்வதற்காகத்தான் ஏற்படுகின்றது என்பதை தெரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையை கீழ்நிலைக்கு தள்ளுவதற்காக எதுவும் நடக்கவில்லை, மேல்நிலைக்கு உயர்த்துவதற்காக அனைத்தும் நடந்து கொண்டிருக்கின்றது. சில விஷயங்களை நடத்தி கொடுக்க வேண்டுமானால் எதிர்மறையாக எண்ணங்களை வைத்திருக்கக்கூடிய நபர்களை எல்லாம் சிறிது காலம் நீ விலகி இருந்துதான் ஆக வேண்டும். நான் கொடுக்கக்கூடிய நன்மைகளை தடுப்பவர்களாக இருப்பவர்களை நான் உன் வாழ்க்கையிலிருந்து தற்சமயம் விலக்கியும் வைத்திருக்கின்றேன். இந்த பிரிவு என்கின்ற காலம் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய கொடுமையாக நீ அனுபவித்து கொண்டு இருக்கின்றாய் அல்லவா? அது கொடுமை அல்ல, அது உன் வாழ்விற்கு கிடைக்க வேண்டிய வரங்களை கொடுப்பதற்கான தருணங்கள். அந்த சமயம்தான் நீ மனதிற்குள் இறைவனை நினைத்து துதித்து வழிபட தொடங்க வேண்டும். மனதை அமைதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். உன்னை நீ சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். உன் மனதை எப்பொழுதும் தூய்மையாக பராமரிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தூய்மைப்படுத்திவிட்டு மீண்டும் மீண்டும் அசுத்தங்களை சேர்த்து கொண்டிருப்பதால் பலன் கிடையாது. தூய்மைப்படுத்துவதே வேலையாக மாறிவிடும். என் அன்பு குழந்தையே, அதை தற்செயலாக எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருக்குமாறு பார்த்துக்கொள். பிற விஷயங்களில் அப்பொழுதுதான் உன்னுடைய கவனத்தை செலுத்த உனக்கு நேரம் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கை எந்த நிலைமைக்கு மாற வேண்டும் என்று நினைத்திருக்கின்றாயோ அந்த நிலைமைக்கு மாறியதாக உன்னுடைய மனதில் ஒரு கற்பனை ஓட்டத்தை ஓட்டிக்கொண்டே இரு. நீ சந்தோஷமாக மகிழ்ச்சியாக உன்னுடைய விருப்பங்கள் கிடைக்க பெற்று வாழ்வதாக கற்பனை செய்து கொள். அந்த கற்பனை நிஜமாகும். நீ செய்யக்கூடிய செயல்களில் மாற்றம் தானாக ஏற்படும். திறமை தானாக வளரும். எல்லா தகுதிகளும் உனக்கு உன்னிடம் நீ சுலபமாக கிடைக்கப் பெறுவாய். உன் மனதிற்குள் இருக்கக்கூடிய அந்த வலிமை உன் செயல்களில் வெளிப்படும்.
பிறர் மதிக்கக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை மாறும். தரமான வாழ்க்கையாக அது மாறும். எப்பேற்பட்ட சந்தோஷங்களை நீ அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்திருக்கின்றாயோ அதைவிட பல மடங்கு சந்தோஷங்களை கொடுக்கக்கூடிய தருணங்கள் உனக்காக காத்திருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையை நான் அழகாக வடிவமைத்திருக்கின்றேன். நீ தொட்ட இந்த கரத்தினுடைய ஒளி இனி உன் வாழ்வில் மிகப்பெரிய வெளிச்சத்தை கொடுக்கும். இருள் நிறைந்த வாழ்க்கையில் வாழ்ந்தது போல ஒரு தோற்றம் இருந்தது அல்லவா? என் அன்பு குழந்தையே, முழு ஒளியை பெற்று உன் வாழ்க்கை இனி சந்தோஷங்களை அனுபவிக்கும். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.